முக்கிய அறிவிப்பு. கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் எதிர்ப்புறத்திலிருந்து வானகரம் இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச கூட்டத்திற்கு ஜூன் 8ஆம் தேதி சனிக்கிழமை காலை 9 மணி முதல் 11 மணி வரை சிறப்பு இலவச வாகன வசதி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது.
என் பிள்ளைகளின் குறைவுகளை நன்று தீர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது.
வரும்போது கூட பப்பு வச்சுக்கின்னு தான் வந்தாங்க. சாம் தினகரனை அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. புதிதாய் அவர்கள் உறுப்புகளை, பாகங்களை இப்பொழுது மீண்டும் கட்டுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
எதிர்பார்ப்புகள் வீண் போகவில்லை.
கடன் தொல்லை, சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். ஃபோன் வருது, ஜீசஸ் காலில் சாமுவேல் ஐயா வராரு வாங்க. சாமுவேல் ஐயா கையை வச்சு என்னை ஜெபிச்சார். வீட்டுக்கு போனால் ஒரு 3:15 மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு 1,64,000 அன்றைக்கே வந்தது.
நம்பிக்கை தோற்கவில்லை.
இந்த உபவாச ஜெபம் வந்து ஆண்டவர் வந்து எங்களை தொடுவார், எங்களை தொட்டு சுகமாக்கும்னு நம்பிக்கையோடு வந்தோம். இப்போ நாங்கள் சந்தோஷமாக வெளியே போகிறோம்.
விசுவாசத்திற்கு வெற்றி கிடைத்தது. நீங்களும் உங்கள் வாழ்வின் எதிர்பார்ப்புகளை, நம்பிக்கைகளை விசுவாசத்தோடு சுமந்து வாருங்கள். இறைவன் இயேசுவிடமிருந்து அற்புதத்தோடு திரும்பிச் செல்லுங்கள்.
பிரதர் சாமுவேல் மூலமாக ஆவியானவர் எங்களோடு பேசி எங்கள் குறைவுகளெல்லாம் அவர் நிறைவாக்கி நாங்கள் ஏசப்பாவோட வீட்டுக்கு போகிறோம்.
இதோ மீண்டும் ஒரு வாய்ப்பு. அற்புத உபவாச ஜெபம். நாள் ஜூன் 8, இரண்டாம் சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெப கோபுரம், ஜேசி கார்டன், 96 பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை 95. டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். மேலும் விவரங்களுக்கு 9940600228 229 என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் ஓர் அற்புத நாள்.